Return to nature, இயற்கைக்கு திரும்புவோம், இனிமையான வாழ்வு வாழ்வோம். நிறைய பேருக்கு depression, anxiety, stress, short temper என்று சொல்வார்கள். எப்போவுமே எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது. மன அமைதிங்கிறது மிக முக்கியமான விஷயங்க. மனது வந்து மூளையை இயக்குது, மூளை வந்து உடம்பை இயக்குது. ஸோ அந்த மூளையை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு, மனதை அமைதியாக வைத்துக்கொள்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா தளம் என்று சொல்லக்கூடிய ஒரு முறையை நம்ம பயன்படுத்தலாம். ஆவாரம்பூ இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றாக அரைத்து சிறிது கற்றாழையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரைத்து என்ன பண்ணணும், காலை நேரங்களில் தலையில் பத்து மாதிரி போடணும். அது அரை மணி நேரம் அந்த பத்து மாதிரி போட்டு வச்சுருந்தோம்னா தலைலாம் வந்து குளிர்ச்சியாகும். இது முடி கொட்டுதலை குறைக்கும், பொடுகை குறைக்கும், மனதை அமைதியாக வைத்துக்கொள்ளும், மூளையின் செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு விஷயந்தாங்க இந்த தளம். இந்த தளத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். இன்னொரு நாள் நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த தளம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தை போடலாம். இந்த அற்புதமான குணம் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். மருத்துவ பயன்களை நீங்களே சொல்வீங்க. நன்றி.